அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபாவளியை ரொம்ப சேஃபாக செலிப்ரேட் பண்ணுங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இன்றைக்கி ரொம்ப லாங்காக இருக்காது, ஏன்னா எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுற மூடில் இருப்போம். ஸோ உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் மட்டும் கொடுத்துட்டு நான் போயிடுறேன். நேற்று பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் இருக்கு இல்லையா, அதை ஹேக் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்தது. ஸோ இது முற்றிலுமே ஃபேக்கு. ஸோ இதை நீங்கள் டச் பண்ணி உள்ளே ஏதாவது லிங்க் டச் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஓடிபி இல்லை உங்களுடைய நம்பர் இதெல்லாம் எதுவுமே கொடுத்துடாதீங்க. Because festival time வந்து நிறைய இந்த மாதிரி ஃபேக் மெசேஜ் வருது, நெக்ஸ்ட்டு ஃபேக் கிவ்அவே வருது. இதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ உங்கள் மொபைலுக்கு ஏதாவது கால் அன்னோன் அன்னோன் கால் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதிகமாக பேசாதீங்க. அண்ட் ஓடிபி நம்பர், உங்களுடைய பர்சனல் டீட்டெயில் இது எதுவுமே நீங்கள் சொல்லாதீங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இப்போ ஏன் இந்த வீடியோ நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஃபஸ்ட்டு தீபாவளி கொண்டாடுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க, நிறைய பேர் பட்டாசு வெடிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு ஆர்வ கோளாறுல பட்டாசு வெடித்து அப்படியே எடுத்து வீடியோ போடுவீங்க. ஸோ கண்டிப்பாக அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் வருது. ஸோ கண்டிப்பாக காலையில் கூட ஒரு சேனல் டெர்மினேட் ஆகிடுச்சி. ஸோ காண்டாக்ட் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் போடுறதுல நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்குது. ஸோ ஷார்ட்ஸ் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வந்து ஒரு பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணி பல வீடியோ கொடுத்துருக்கேன். நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ஏஐ மூலிமா நம்ம ஷார்ட்ஸ் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட ஒரு வீடியோ போட்டேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ பேசிக்காக இப்போ ஷார்ட்ஸ் எப்படி நம்ம புதிய யூடியூப்பர் இல்லைன்னா ஆல்ரெடி பழைய யூடியூபராக இருந்தாலும் சரி, இப்போ நிறைய அப்டேட் வந்திருக்கு, அதுக்கேற்ற மாதிரி எப்படி போடலாம் அப்படின்றத பார்த்துடலாம். உங்களுடைய யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இப்போ வந்திருக்கிற அப்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடலாம். இந்த ப்ளஸ்ஸை டச் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளஸ்ஸை டச் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல ஷார்ட்ஸு, வீடியோ, போஸ்ட்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு வீடியோ போடுறதுல ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஷார்ட்ஸ் போடுறத ஷார்ட்ஸ் போடுறதுல இருந்தாலும் சரி, லைவ் போடுறதுல இருந்தாலும் சரி, போஸ்ட் போடுறதுல இருந்தாலும் சரி, எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. இப்போ நான் ஷார்ட்ஸை டச் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஷார்ட்ஸை டச் பண்ணிக்கிட்டேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பேக் ஃப்ரண்ட்டு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல நிறைய அப்டேட் மாறி இருக்குது. இப்போ இங்கே நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஷார்ட்ஸ்க்கு வந்து சினிமா சாங் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்போ நீங்கள் இந்த ஆட் சவுண்டு அது மூலமாக போயிட்டு நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணி பாருங்கள், பதினஞ்சு செகண்ட்ஸ் த்ரீ மினிட்ஸ் அப்படின்னு மாறும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஷார்ட்ஸை நீங்கள் கேலரியில் இருந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போது நான் ஏதாவது ஒரு ஷார்ட்ஸை உள்ளே கொண்டுட்டு வரேன். இந்த இடத்துல பாருங்கள், எடிட் வித் ஏஐ இது ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. இதை நீங்கள் டச் பண்ணி உங்களுடைய ஷார்ட்ஸை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கண்டினியூ கொடுத்து அதுக்கடுத்து என்னென்ன ஸ்டெப் வருதோ நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது சூப்பரான அப்டேட்டு. நெக்ஸ்ட்டு நான் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன்.
அண்ட் then பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல ரொம்ப கவனிப்பாக பாருங்கள், ஸ்டிக்கர் ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையான ஸ்டிக்கரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Image, Q and A question மாதிரி கேட்கலாம். நீங்கள் ஷார்ட்ஸ் போடும்போது உங்கள் சேனல் வந்து ஒரு யூனிக்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு போலிங், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஸ்டின் கேட்கலாம். இது போன்ற நிறைய ஆப்ஷன் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இது தேவைப்பட்டால் இந்த ஸ்டிக்கர் ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையே லெட்டர் ஆப்ஷன், நெக்ஸ்ட்டு மைக்கு, இது எல்லாமே இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலுமே புதிய அப்டேட் வந்திருக்கு. எடிட் வித் ஏஐன்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு. இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துக்குங்க. இம்பார்ட்டன்ட் டைட்டில். சும்மா இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆயின்னு கொடுத்துக்கிறேன் டைட்டிலை. நீங்கள் கேட்சியாக கொடுத்துக்குங்க உங்கள் வீடியோக்கு சம்மந்தப்பட்ட டைட்டில். இப்போ ஹேஷ்டாக் நீங்கள் கொடுக்கணும் ஷார்ட்ஸ் போடுறதா இருந்தால். அது எப்படின்னா இப்போ ஹேஷ்டாக் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ், இது கண்டிப்பாக உங்கள் சேனலில் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் நூற்றி நாற்பத்தி நாலு க்ரோ வீடியோ வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ channels? Seven point five crore channel வந்து இந்த ஷார்ட்ஸை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, இந்த ஹேஷ்டாகை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸுன்றதுலேயே இதுதான் டாப்பில் இருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோ செகண்டில் இருக்குது, ஷார்ட் அது வந்து தேர்ட் இருக்குது, ஷார்ட் ஃபீடு வந்து அதுக்கப்புறம் இருக்குது. நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை கொடுங்க. இப்படி கொடுத்தா உங்கள் சேனல் வந்து ஹை ஸ்பீடில் போகும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ட்ரெண்டிங் அப்படின்னு கொடுங்க, சரிங்களா? இப்போ ட்ரெண்டிங் கொடுத்தீங்கன்னா இந்த ட்ரெண்டிங்கில் இங்கே பாருங்கள், trending shorts, trend, trending video, இதெல்லாம் வந்து ஹேஷ்டேக் கொஞ்சமான சேனல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் ட்ரெண்டிங் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு உங்கள் சேனல் எதை பற்றி இப்போ லைக் பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் கொடுத்துக்கிட்டு சிக்கன் அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன், சரிங்களா? சிக்கன் கொடுத்துக்கிட்டேன்னா இப்போ சிக்கன் தான் ஃபஸ்ட்டில் இருக்குது, அப்புறம் சின்னா, சில்லி, சில்ட்ரன் இதெல்லாம் செகண்ட் இருக்குது. ஸோ சிக்கன் உங்கள் கேட்டகரி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுங்க. நான் ஜஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். சிக்கன் நான் வந்து ஒரு குக்கிங் கேட்டகரிக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். சிக்கன் அப்படின்னு நான் கொடுத்துக்கிட்டேன். ஸோ இது போல் உங்கள் ஹேஷ்டேக்கை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரிலேட்டட் வீடியோ கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்வைட் ஏ கொலாபரேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். புதிய யூடியூபர் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பல விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த தீபாவளியிலேருந்து நீங்களும் உங்கள் சேனலை நல்லபடியாக க்ரோ பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக ஒன் டபுள் நைன் இதுதான் நம்மளுடைய கோச்சிங் அமௌண்ட் கூட சொல்லலாம். ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றம்பது ரூபா கொடுத்து நீங்கள் யூடியூப் பேசிக் தெரிஞ்சுக்குங்க. Because யூடியூப்பில் நிறைய ரூல்ஸ் மாதிரி இருக்குது. நிறைய பேர் ரூல்ஸ் தெரியாமல் வீடியோ எடுத்து போட்டு அவங்களுடைய சேனலை ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம கிட்ட ஒன் டபுள் நைன் அந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்டை கேளுங்க.
என்னோட சேனலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் படிப்படியாக நான் என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்த இது போல வாய்ஸ் மெசேஜில் கூட நீங்கள் எனக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுங்க, நான் பார்த்துக்கிறேம்மா. உங்களை தொல்லை பண்ண விரும்பல, உங்களுக்கு வேலைகள் இருக்கும், நீங்கள் விரும்புகிற மாதிரி செஞ்சு கொடுங்க.
லிங்க் மட்டும் அனுப்புங்கப்பா, பொறுமையா இருங்க, ஏன்னா செக் பண்ண நேரம் எடுக்கும்.
அம்மா எனக்கு எந்த அவசரமும் இல்லைடா, நீங்கள் எவ்வளோ பொறுமையாக பண்ண முடியுமோ பண்ணிட்டு நீங்கள் எனக்கு அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது மெசேஜ் போட்டு விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். இடையில தீபாவளி வர வருது, உங்கள் வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டிருப்பீங்க, உங்களுக்கும் ஒன் டபுள் நைன் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். வீடியோஸை போயிட்டு பாருங்கள். ஒரு ஏஐ வீடியோ போட்டால் த்ரீ மந்த் மானிட்டைசேஷன் அப்படின்னு கொடுத்துருப்பேன். நம்ம யூடியூப்லேயே ஷார்ட்ஸ் க்ரியேட் பண்ணும்போது நம்ம ஏஐ நம்ம எப்படி வேணால் க்ரியேட் பண்ணிக்கலாம். வெளியே போயிட்டு வேறு ஒரு ஆப்லேயோ இல்லை எதுலேயோ க்ரியேட் பண்ண வேண்டாம். ஸோ இந்த வீடியோ பாருங்கள். ஸோ உங்களுக்கு டோட்டலாக யூடியூப் பற்றி ஒரு பேசிக் தெரிஞ்சுக்கணும். Join membership one double nine eight nine four six zero one four double five seven. இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். ஓகே.